வணக்கம், நான் உங்கள் சரஸ்வதி பேசுகிறேன். மில்லட்ஸ் மாமியில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சிகப்பாவுல் லட்டு செய்ய போகிறோம். இது சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிட்லாம். இந்த அவுளில் நார் சத்து நிறைய இருக்குது, ரொம்ப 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 நல்லது. இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாதப்பெல்லாம் அந்த அவுள் அவுள் சம்மந்தப்படுத்தி நிறைய டிஷ்ஷு செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு நல்ல புத்துணர்ச்சி கிடைக்கும், நல்ல எனர்ஜியாக இருப்பாங்க, நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இவங்க சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் இதை சாப்பிட்டுக்கலாம். இதில் நார் சத்து நிறைய இருக்குது. அதில் தேன் கலந்து நம்ம செய்ய போகிறோம். தேனில் வந்து இரும்பு சத்து நிறைய இருக்குது, அதுவும் பசங்களுக்கு நல்லா சேர்ந்துரும். அதோட முந்திரி, நம்ம இஷ்டப்பட்ட பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்புலாம் போட்டு செஞ்சு கொடுத்தோம்னா இன்னும் பசங்களுக்கு நல்ல எனர்ஜியாக இருக்கும். இது வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது லஞ்சு பாக்ஸில் கூட போட்டு கொடுத்து அனுப்பலாம். பசங்க ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. அதனால் இது நல்லா பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப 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 ஹெல்தி. இப்போ நம்ம இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு நம்ம இதை எப்படி செய்யணும் அப்படின்னு செய்முறையை பார்க்கலாம் வாங்க. தேன், சிகப்பாவுல், நாட்டு சர்க்கரை, முந்திரி, ஏலக்காய், ட்ரூட்டி ஃப்ரூட்டி, நெய். இன்றைக்கி மில்லட்ஸ் மாமியில் நம்ம அவுல் லட்டு பிடிக்க தயாராக இருக்குது. இதுக்கு முக்கிய காரணமே இந்த தேன் தான், Ayush ப்ளஸ் தேன். இது வந்து நாங்கள் நேரடியாக போய் மலைவாழ் மக்கள்கிட்டேருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணிட்டு வந்திருக்கோம். அவங்களும் இதனால் நிறைய பேர் பிழைக்கிறாங்க. இந்த அவுளில் இரும்பு சத்து ஜாஸ்தியாக இருக்குது, நிறைய இருக்குது, கொட்டி கிடக்கு. நீங்கள் இதை நல்லா டெய்லியும் சாப்பிட்லாம். குண்டாக இருக்கிறவங்க இளைக்கணும்னா காலையில் வெது வெதுப்பான சுடு தண்ணியில் ரெண்டு ஸ்பூன் போட்டு குடிக்கணும். இல்லை எனக்கு குண்டாக வேணும், நான் ரொம்ப ஒல்லியாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா நைட்டில் பாலில் ரெண்டு ஸ்பூன் போட்டு குடிச்சிட்டு படுத்திங்கன்னா உடம்பு குண்டாகும். மலைவாழ் மக்கள் இதனால நிறைய பேர் பிழைக்கிறாங்க. இது Ayush ப்ளஸ் ஒரிஜினல் தேன். இப்போ கடாய் கடாய் அடுப்பில் வச்சிட்டோம். கடாய் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ நெய் ஊற்றுவோம் நம்ம. இது காஞ்சோடனே நம்ம முந்திரி பொரிச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். தேவையான முந்திரி இந்த அவலை வந்து நான் சுடுதண்ணி போட்டு ஃபஸ்ட்டு அவலை எடுத்து சுத்தம் பண்ணி அதில் ஏதாவது இருக்கான்னு பார்த்து எடுத்துக்கணும். கருப்பெல்லாம் இருந்தால் அதை எடுத்துடணும். எடுத்துட்டு சுடுதண்ணி ஊற்றி ஒரு தடவை சுடுதண்ணி ஊற்றி வடிகட்டிட்டு இன்னொரு வாட்டி சுடுதண்ணி ஊற்றி வடிகட்டி வச்சுட்டிங்கன்னா அவல் நல்லா ஊறிடும். அது ஊறினா தான் லட்டு பிடிக்க முடியும். அடுத்து நான் இந்த அவலை இதில் போட்டுக்கிறேன். அடுத்து நாட்டு சர்க்கரை. இப்போ வெள்ளை சர்க்கரையை யாரும் யூஸ் பண்ணக்கூடாது. நாட்டு சர்க்கரை தான் ரொம்ப நல்லது உடம்புக்கு.
தேன் ஊற்றிட்டீங்களா?
நான் ஊற்றுறேன்,
அப்புறம் தேன் பற்றி சொன்னீங்க.
இன்னும் இருக்கு ஊற்றணும். அடுத்தது இதுக்கு தேவையான ஏலக்காய் போட்டுக்கலாம். இந்த நெய் ஏலக்காவும் நல்லது உடம்புக்கு. முந்திரி பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது, நல்லா ஹெல்த்தி. இப்போ தேன் ஊற்றுறேன். இது மலைவாழ் மக்கள்கிட்டருந்து வாங்கினது தான். ரொம்ப நல்ல சுத்தமான ஒரிஜினல் தேன் இது. கொஞ்சம் நல்லா வெந்து வந்தோடனே நம்ம லட்டு பிடிச்சிடலாம். நீங்கள் இதை அடுப்பில் வச்சும் பண்ணலாம், வைக்காமலும் அப்படியே கூட பண்ணலாம். ட்ரை கோகோனட்டு போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை கோகோனட்டும் நீங்கள் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அடுப்பை அணைச்சிட்டு ஆற வச்சு நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம். ரொம்ப நல்லது. இப்போ மில்லட்ஸில் நிறைய அவல்லாம் வந்தாச்சு, நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த அவலோட தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ ஒரு நாளைக்கு சாப்பிட்டாலும் உங்களுக்கு வெயிட்டும் ஏறாது, தொப்பையும் விழாது. அவ்வளோ நல்லது இந்த அவல், அவ்வளோ நல்லது. இன்றைக்கி நம்ம மில்லட்ஸ் மாமியில் மில்லட்ஸ் அவலை வச்சு ஒரிஜினல் தேன், Ayush ப்ளஸ் தேனை வச்சு ஃபுல் எனர்ஜியோட நம்ம ஒரு லட்டு பண்ணியாச்சு. இப்போ அதை நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். நீங்களும் உங்கள் பஸ் குழந்தைங்களுக்கெல்லாம் இதேமாரி செஞ்சு கொடுங்க. நானும் இந்த மில்லட்ஸையும் Ayush தேனையும் வச்சு நிறைய டிஷ்ஷெல்லாம் வரிசையாக பண்ணி காட்ட போகிறேன். அது நான் செய்ய செய்ய நீங்களும் நல்லா செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க. பசங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய வேணும். அதனால் நீங்கள் இதேமாரி தேன், இந்த ஒரிஜினல் தேன் தான் நீங்கள் செய்யணும்.